சிலுவை திருமொழிகள் மூன்றாம் திருவசனம். பராமரிப்பு. பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். இயேசுவின் சிலுவைக்கு சற்று தூரத்தில் ஒரு சிறு கூட்டம் பெண்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களில் இயேசுவின் தாயார், தாயாரின் சகோதரி அதாவது யோவானின் அன்னை, கிளையோப்பாவின் மனைவி மரியாள், மகதலேனா மரியாள் ஆகியோர் உள்ளனர். அவர்களோடு யோவானும் நின்று கொண்டிருந்தான். இவர்கள் அனைவரும் கண்ணீர் சிந்தியவாறு கலங்கி நின்றனர். இயேசுவின் தாயாகிய மரியாளின் கண்கள் தன் மகனையே நோக்கியவாறு இருந்தன. மரியாளின் வியாகுலம் எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். கிறிஸ்து தம் ஊழியத்தை ஆரம்பிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னதாக தந்தை யோசேப்பு மரித்து போனார். இயேசுவை பெற்றெடுத்த நாள் முதல் மரியாளுக்கு நிம்மதி உண்டா? குழந்தையை பெற்றெடுத்ததும் அதை மறைத்து வைத்து வளர்க்க வேண்டியதாயிற்று. இல்லையேல் குழந்தை ஏரோது அரசனால் கொல்லப்பட்டுவிடும். அக்குழந்தையை பெற்றெடுத்த போதும் அதனை மூடிட கந்தை கூட கிடைக்கவில்லை. கொட்டும் குளிரில் குழந்தை கிடத்தப்பட்டது. இவ்வித அவல நிலையில் குழந்தையை பணிந்திட சாஸ்திரிகள் வந்தனர். அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை அளித்திருக்கும். எனினும் துன்பம் தீர்ந்த பாடில்லை. இதனையெல்லாம் அந்த தாய் எண்ணி கண்ணீர் வடித்திருக்க கூடுமல்லவா? அந்த தாய் எவ்வித துன்பமடைந்த போதிலும் இயேசுவின் அன்பினால் துன்பத்தை மறந்து வாழ்ந்திருந்தாள். கடந்த கால சம்பவங்கள் எல்லாம் அவளது கண் முன்னால் ஒவ்வொன்றாய் வந்து மறைகின்றன. பன்னிரெண்டாம் வயதில் அவர் கூறியவை ஒருவேளை அவளை சிந்திக்க செய்திருக்கும். கானா ஒரு கல்யாண வீட்டின் சம்பவம் அவளது நினைவிற்கு வந்திருக்கும். ஒரு சமயம் ஜனங்கள் அவரிடம், உமது தாயாரும் சகோதரர்களும் உம்மை தேடுகிறார்கள் என்று சொன்னபோது, என் தாயார் யார், என் சகோதரர் யார்? தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களே எனக்கு தாயும் சகோதரர்களுமாய் இருக்கிறார்கள் என்று கூறியது அவர்களது சிந்தையில் வந்திருக்கலாம். இவ்விதம் ஒவ்வொரு சம்பவமும் அவளது சிந்தனையை கடந்து சென்று கொண்டிருந்த வேளையில் அவர்கள் அதனை எவ்விதமாய் தாங்கிக் கொண்டிருந்தார்களோ தெரியவில்லை. சீராட்டி தாளாட்டி வளர்த்த மகனின் கரங்களிலிருந்து வடிகிற இரத்தம், பாதங்களிலிருந்து பாய்கிற இரத்தம் அவளது இருதயத்தை உடைத்து கொண்டுதானே சென்றிருக்கும். இந்த மகனுக்காக அவர்கள் பட்ட பாடுதான் எவ்வளவு, பொறுத்து கொண்ட நிந்தனை சொற்கள் தான் எவ்வளவு. இதனையெல்லாம் தாங்கிக் கொண்டு சிலுவை அண்டையில் நின்று கொண்டிருக்க வேண்டுமானால் உண்மையிலேயே அந்த தாய் வீரத்தாய் என்பதில் ஐயமில்லை. உறுதி குலையாத உள்ளமுடைய தாய் என்பதால் தான் அங்கு அவளால் நின்று கொண்டிருக்க முடிந்தது.
Morality gives wonderful strength in body and mind. பரிசுத்த தாயாக இருந்தபடியால்தான் இவ்வளவு உறுதியுடன் அங்கு நிற்க முடிந்தது. இன்னொரு ஸ்திரீயாய் இருந்தால் இயேசுவை அடித்தவர்களே அடித்திருப்பாள், அங்கேயே விழுந்து செத்திருப்பாள். ஆனால் தூய்மை, தேவபக்தி, தேவபலன் அனைத்தும் கொண்ட மரியாள் ஒன்றும் பேசாது நின்று கொண்டிருந்தாள். நெற்றியிலிருந்து வழிந்தோடும் இரத்தம் முகத்திலே பாய்ந்து கண்களை மறைக்கிறது. அதனை துடைத்திடவா முடியும்? கண்களை மறைக்கும் இரத்தத்தின் ஊடாக இயேசு சிலுவையிலிருந்து அங்கே நின்ற தன் தாயை பார்த்தார். அவளது இருதயத்தை பட்டயம் ஊடுருவி சென்றது. தாயை பார்த்து, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். இறக்கும் தருவாயில் உள்ள தந்தை தங்களுக்கு என்ன சொல்லப் போகிறார் என்பதை அவரது மனைவியும் பிள்ளைகளும் ஆவலாய் கேட்டிட முயற்சிப்பதுண்டு. இங்கு இயேசுவின் தாய் தன் மகன் தனக்கு ஏதாவது சொல்ல மாட்டானா என்று நினைத்திருப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை. நாயினூர் விதவையின் துயரை பார்த்து அவளது மகனை உயிரோடு எழுப்பிய ஆண்டவர் தன் தாயின் துயர நிலையை நினைக்கிறார். தாயை பாதுகாத்திடும் பொறுப்பை தனக்கு அன்பான சீடனிடம் ஒப்படைக்கிறார். இன்று முதல் அவன்தான் உன் மகன், உன்னை அவன் பராமரிப்பான், நீ கவலை கொள்ள வேண்டாம் என்றார். ஸ்திரீயே என்று அழைத்தது தவறு என்று சிலர் சொல்லுவதுண்டு. மரியாளின் வயிற்றில் இயேசு பிறந்த போதிலும் அவர் உன்னதமானவர். அவர் ஸ்திரீயே என்று அழைப்பது தவறு அல்ல, மிகவும் சரியானதே. உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சீனாய் மலையில் கட்டளை அருளிய தேவன் இப்போது கொல்கொதா மலையில் தாயை கனப்படுத்தி பிறருக்கு அறிவுறுத்துகிறார். பிள்ளைகள் தங்கள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை இங்கு உணர்த்தப்படுகிறது. இன்று எத்தனையோ பெற்றோர் தங்கள் பிள்ளைகளால் உதாசீனம் செய்யப்பட்டு தெரு தெருவாய் அலைகிறதை பார்க்கலாம். தங்களுக்காக பாடுபட்டு உழைத்து உருக்குலைந்து போன பெற்றோரை தவிக்கவிட்டு சுகபோகமாய் வாழும் பிள்ளைகள் ஏராளம் உள்ளனர். அந்த பெற்றோர்களின் உள்ளம் எவ்வளவாய் அங்கலாய்க்கும். உடைந்த சட்டியிலே சோறு போட்டு நாய்க்கு கொடுப்பது போல் பெற்றோருக்கு கொடுக்கும் பிள்ளைகளும் உள்ளனர். சிலர் திருமணமானதும் தனது மனைவியின் சொற்கேட்டு வயதான பெற்றோரை தனியாக விட்டு விடுவதுண்டு. அவர்கள் அந்த பிள்ளைகளை வளர்க்க எத்தனை தியாகம் புரிந்திருப்பார்கள். ஒரு புறத்தில் பண்டம் பலகாரங்களுடன் பிள்ளைகள் சாப்பிட, அந்த வீட்டின் அடுத்த பக்கத்தில் காப்பி கூட போட முடியாதபடி தடுமாறி பிள்ளைகள் ஏதாவது தரமாட்டார்களா என்று ஏங்குகிற பல பெற்றோர்களை கண்டிருப்போம்.
அன்பர்களே, சற்று நேரம் சிலுவையில் தொங்கும் இயேசுவை பாருங்கள். அவர் உங்களுக்கு தரும் பாடத்தை படியுங்கள். இதனை விட்டுவிட்டு இயேசு ஸ்திரீயே என்று தாயை அழைக்கலாமா என்ற வீண் விவாதத்தில் இறங்க வேண்டாம். அவர் மரியாளே என்று அழைத்திருந்தாலும் தகுதிதான். அந்த அம்மாள் அதை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லையே. நமது ஆண்டவர் சிலுவையில் தொங்குகிற நேரத்திலும் எவ்வளவு ஒழுங்காய் செயலாற்றுகிறார் என்பதை எண்ணி பாருங்கள். தன்னை துன்புறுத்தி கொலை செய்தவர்களுக்கு செய்ய வேண்டியவற்றை செய்கிறார். மனம் திரும்பிய கள்வனுக்கு செய்ய வேண்டியவற்றை செய்கிறார். தன்னை வளர்த்த தாய்க்கு செய்ய வேண்டியவற்றை செய்கிறார். சீடனின் கடமையை சுட்டி காட்டினார். அவனும் அவர்களை தன்னிடமாய் சேர்த்து கொண்டான். இயேசு ஒருவரையொருவர் அன்பினால் இணைக்கிறார். தொல்லை மிகுந்துள்ள இவ்வுலகில் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று கலாத்தியர் ஆறு ரெண்டு நம்மிடம் கூறுவதை மறந்து போகாதிருப்போமாக. நல்ல உக்கிரானக்காரர் போல் ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள் என்று ஒன்று பேதுரு நாலு பத்தில் காணலாம். இயேசு தன் தாயை பராமரித்திட ஒப்பு கொடுத்த சீடன் பெயர் யோவான். யோவான் இயேசுவை நேசித்த சீடன். இயேசு பெருமானின் தாய் யோவானை மகனாக நேசித்தார்கள். இருவருக்கும் பொதுவானவர் இயேசு. யோவான் நிச்சயமாய் தன் தாயை பராமரிக்கும் சிந்தையுடையவன் என்பது இயேசுவுக்கு நன்றாய் தெரியும். எனவே அவனிடம் ஒப்படைத்தார். இதில் ஒரு புதிய உறவு ஆரம்பிக்கிறது. ஆம், கிறிஸ்துவின் சிலுவை அண்டையில் வருவோர் புதிய உறவுக்குள்ளாகின்றனர். தந்தை, தாய், பிள்ளை என்கிற குடும்ப பந்தம் நீக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் புதிய பந்தமும் பாசமும் ஏற்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்திலுள்ள ஒருவர் காஷ்மீரில் இருக்கும் ஒருவரை கிறிஸ்துவுக்குள் அன்புள்ள அண்ணா என்றெழுதுவதனால் இப்புதிய உறவை ஏற்படுத்துகின்றவர் இயேசுதான் என்பதில் ஐயமுள்ளதோ? இந்த புதிய உறவிற்கு காரணர் இயேசுதானே. இயேசுவின் சிலுவை மரணத்திற்கு பின் பன்னிரண்டு வருடம் மரியாள் யோவானோடு எருசலேமில் தங்கியிருந்தார்கள். பின்னர் அங்கேயே மரித்தார்கள் என்று நிக்கோபோரஸ் கேலிஸ்ரீ குறிப்பிடுகிறார். சிலர் மரியாளின் கல்லறை கெத்செமனே தோட்டத்தின் வடபாகத்தில் உள்ளதாக கூறுகின்றனர். சிலர் இதை மறுக்கின்றனர். வேறு சிலர் இயேசுவின் தாயார் யோவானோடு எபேசுவுக்கு போய் அங்கு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டதாக சொல்லுகின்றனர். எவ்விதமும் மரியாளின் மரண பரியந்தம் யோவான் மரியாளை பராமரித்தான். இயேசு அவனிடம் கொடுத்த பணியில் அவன் உண்மையுள்ளவனாயிருந்தான்.
இம்மூன்றாவது வசனத்தில் மரியாள்தான் பிரதான இடம் வகிப்பதாக கருதுகின்ற பலர் உண்டு. அது தவறு. அது கிறிஸ்தவம் அல்ல. இயேசுதான் கல்வாரி காட்சியின் முக்கியஸ்தர். தாயின் மீது இயேசு தனக்கிருந்த கடமையை நிறைவேற்றினார். அவர் தாயை சீடனிடம் ஒப்படைத்தது முதல் அவருக்கும் தாய்க்கும் இருந்த தாய் மகன் உறவு இல்லாமலாயிற்று. இனி அந்த தாய் இயேசுவை மகனே என்று ஒருபோதும் அழைக்க முடியாது. இயேசுவும் அவர்களை தாய் என்று கூறிடார். அவர் தெய்வம், மரியாள் மனுஷி. மரியாள் ரட்சிப்படைய சிலுவையைத்தான் நோக்கி பார்க்க வேண்டும். சிலுவை மூலம்தான் மரியாளுக்கும் ரட்சிப்பு உண்டு. மரியாள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் காட்டிய பாதையில் நடக்க வேண்டும். தேவன் இவ்வுலகில் தோன்றிட அவரை தன் வயிற்றில் சுமந்த ஒரு ஸ்திரீ மாத்திரமே. அவர் அநாதி காலமாய் வாழும் தேவன். இதனை மறவாதீர். பிரான்சிஸ் டி அசிசி என்னும் பக்தர் தன் வாலிபத்தில் ஒரு அழகிய பெண்ணை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். பின்னர் சில நாட்களில் அவர் கிறிஸ்துவால் ஆட்கொள்ளப்பட்டார். எனினும் ஒரு நாள் அவர் தனக்கு திருமணமான பின் வாழ்வு எவ்விதம் இருக்கும் என்பதை சற்று கற்பனை செய்து பார்த்தார். ஆனால் அதேவேளை இயேசுவை விட்டு பிரிந்து குடும்ப வாழ்வில் ஈடுபடவும் விருப்பமில்லை. நாட்கள் கடந்து சென்று கொண்டிருந்தன. ஒரு நாள் பூரண சந்திரன் பிரகாசித்து கொண்டிருந்த போது சுமார் பன்னிரண்டு மணிக்கு தனது மடாலயத்தை விட்டு மெதுவாக நடந்து பக்கத்திலிருந்த பனி படர்ந்திருந்த காட்டுக்குள் சென்றார். அங்கு பனிக்கட்டியில் ஒரு பெண்ணை உருவாக்கி அதன் அருகில் இரண்டு சிறிய குழந்தைகளையும் பனிக்கட்டியில் உருவாக்கி அவற்றின் முன்னதாக உட்கார்ந்து, இன்றுடன் என் குடும்ப வாழ்வு முடிந்தது, நான் யாவையும் என் நேசருக்காய் தத்தம் செய்துவிட்டேன் என்று கூறியவாறு ஜெபித்து மடாலயத்திற்கு வந்துவிட்டார். அன்று முதல் அவர் முழுவதுமாய் கிறிஸ்துவின் அடியாராய் வாழ்ந்தார். ஆம், கிறிஸ்துவுக்குள் ஒருவன் வாழும்போது அவனது குடும்ப பாசத்தை தியாகம் செய்துவிட வேண்டியுள்ளது. இதனை இயேசு சிலுவையில் செய்து காண்பித்தார். தாயை பராமரிக்க சீடனை ஏற்படுத்தி தாய் மகன் பாசத்தை அங்கு தியாகம் செய்தார். சிலுவையில் தொங்கிய இயேசு இன்று நம்மிடம் பல கடமைகளை தந்துள்ளார். திருச்சபையாகிய தாயை பராமரிக்கும் பொறுப்பை உலகில் நம்மிடம் தந்துள்ளதை உணர்கிறோமா? திருச்சபை என்னும் தாயை பராமரிக்கும் பொறுப்பை அள்ள தட்டாதிருப்போமாக. ஸ்திரீயே, அதோ உன் மகன், சீஷனே, அதோ உன் தாய்.